Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான வந்து கடலை மிட்டாய் தான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம கடைகளில் வந்து வறுத்த கடலையே வந்து கிடைக்குங்க. இது வந்து நான் ஊரிலிருந்து கொண்டு வந்தது தான், நம்ம குட்டி கார்டனில் விளைஞ்சது தாங்க. ஆல்ரெடி வந்து குட்டி கார்டனில் நிலக்கடலை ஆயிரம் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கடலையை வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சோடனே இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பருப்பு தனியாக வந்து எடுத்துடணுங்க. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால என்னால் வந்து இது பண்ணவே முடியல. அப்புறம் ஆற வச்சுட்டு அதை தேய்க்க ஆரம்பிச்சுட்டேன். இந்த மாதிரி தேய்ச்சோன்னா நம்மளுக்கு வந்து அந்த இது தோல் தனியாக அந்த பருப்பு தனியாக வந்துடும். இந்த மாதிரி தேய்ச்சி பருப்பு எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அடுத்து என்னென்னா ஒரு வானிலையை வச்சு நம்ம பாகு ரெடி பண்ணணுங்க. நம்மளுக்கு தேவைக்கு அளவான வந்து வெல்லம் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி பாகு ரெடி பண்ணலாம். அந்த பாகு வந்து எந்த பதத்துக்கு இருக்கணும்னா நம்ம வந்து ஒரு தண்ணியில் ஊற்றணுன்னா அது வந்து கரையக்கூடாதுங்க. கரையாமல் அப்படியே ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கும். பார்த்தாலே தெரியும் அந்த இது வந்து கரையவே இல்லை. பார்த்தீங்களா, இந்த இந்த ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கிறது இதுதாங்க பதம். இந்த பதத்தில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தோல் நீக்கி வச்ச கடலையை போட்டு நல்லா கிளறிக்கலாம். கிளறணும், நல்லா கிளறணும். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணதுனால கொஞ்சம் சொதப்பிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து யூடியூப்பை பார்த்து தான் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் சொதப்பிருச்சு. அந்த பாகு ரெடி பண்ணல வந்து ரெடி பண்ணதில் ஏதோ வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன் போல இருக்குது. நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு ஷேப் கட் பண்ணேன். பட் ஷேப் வந்து வரவே இல்லை. அதுதான் அந்த பாகு ரெடி பண்ணது ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன் போல இருக்குது. மறுபடியும் என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதையெல்லாம் ஷேப் வராதனால எடுத்து உருண்டையாட்டம் பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுக்கு சுவையான கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயேங்க இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.